அனைவருக்கும் வணக்கம். எத்திட்டும் சென்றிடுவீர் கலைச்செல்வங்கள் யாவருக்கும் தமிழ் மொழி பரப்ப வாழ்க தமிழ், வளர்க கல்வி. இன்னைக்கு நாம் வீரமாமுனிவர் தமிழ் இலக்கிய கழகம் யூடியூப் சேனல்ல பார்க்க போற வீடியோ, ஆங்கிலேயர் ஆட்சி காலமா தமிழர் ஆட்சி காலமா, எதில் தமிழ் வளர்ச்சி அதிகம்? இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது தூய ஜோசப் தன்னார்வ தமிழ் மற்றும் கல்வி வளர்ச்சி மையத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
கேள்விகள் கேட்கலாமா?
கேட்க, அதாவது தலைப்பு வந்து ஒரு அருமையான தலைப்பு. ஆங்கிலேயர் ஆட்சி காலமா தமிழர் ஆட்சி காலமா, தமிழ் வளர்ச்சி எங்க இருந்துச்சு, தமிழ் வளர்ச்சி எங்க இருக்குன்ற பத்தி வீராமுனை தமிழர் கழகம் யூடியூப் சேனல்ல பேசுறதுல நான் பெருமை கொள்கின்றேன். கேள்விகள் கேட்கலாம்.
தமிழ் மொழி உண்மையிலேயே ஆங்கிலேயர் ஆட்சியால் வளர்ச்சி அடைந்ததா?
ஆம், இதுக்கு வந்து நிறைய விஷயங்களை சொல்லலாம். அதாவது சில வளர்ச்சிகள் நடந்துச்சு. ரொம்ப முக்கியமா ஒண்ணு அச்சுப்பொறி அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது மக்கள் வந்து இந்த பனையில ஓலையில எழுதி இருக்கக்கூடிய அந்த சுவடிகள் அதை வந்து எரிச்சா வந்து நம்மளுக்கு என்ன, நம்ம குடும்பத்துல நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த பனை ஓலைகளை எரிக்கிற மூலியமா நல்லது நடக்கும்னு நினைச்சப்ப அதெல்லாம் மாத்திட்டு கால்டுவெல் அச்சுப்பொறியை கொண்டு வந்தாரு. அதை கால்டுவெல் கொண்டு வரல, அச்சுப்பொறியை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கால்டுவெல் பல போராட்டங்களுக்கு அப்புறம் அச்சுப்பொறி புத்தகங்களை, தமிழ் புத்தகங்களை அச்சுக்கு மாத்துனாங்க. உண்மையிலேயே வந்து ஐரோப்பியாவிலேயே முதல் மொழி அச்சடிக்கப்பட்ட, அதாவது அச்சுப்பொறியில ஏற்றப்பட்ட மொழி அப்படின்னா அது தமிழ் மொழி. ஐரோப்பாவிலேயே முதல் அச்சடிப்பு நடந்த ஒரு மொழி எழுத்து அப்படின்னா தமிழ் மொழி. அவரோட காலத்துல பள்ளிக்கல்வி, படிப்பு போன்ற பல பழக்கத்துல தமிழ் இருந்துச்சு. அந்த நல்ல எண்ணத்தால்தான் இவ்வளவு பெருசா வந்து தமிழ் வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் அவங்களுடைய ஆட்சியில. அடுத்த கேள்வி.
தமிழர் ஆட்சியில் தமிழ் எப்படி வளர்ந்தது?
அது வந்து தமிழ் இலக்கியத்தின் ஒரு பொற்காலம். அரசர்கள் நேரடியாக புலவர்களை ஊக்குவித்தனர். அதாவது தமிழ் காலத்துக்கு கொண்டு போனோம் அப்படின்னா தமிழ் இலக்கியத்தை பொற்காலத்துக்கு ஆரம்பிக்கலாம். அப்ப ஆரம்பிச்சோம் அப்படின்னா இப்ப கவிதை எழுதி கொண்டு வரோம்னா நம்மளுக்கு என்ன செய்வாங்க, ஒரு பரிசு கொடுப்பாங்க. ஒரு தட்டாக இருக்கலாம், அல்லது அது வேற எந்த ஒரு பொருளாகவும் இருக்கலாம், பரிசு கொடுப்பாங்க. ஆனா அந்த காலத்துல நேரடியாக யார்கிட்ட போவாங்க அப்படின்னா அரண்மனைக்கு போவாங்க. அரண்மனைக்கு போய் அப்படி பரிசு வாங்கும்போது அப்ப அங்க ஊக்குவித்தாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய பாடல்கள் எழுதுனாங்க, கவிதைகள் எழுதுனாங்க. இது மூலியமா தமிழ் வந்து தமிழர் ஆட்சியில பெருமொழியா வளர்ந்துச்சு. இலக்கியத்தோட ஆழம், செழுமை, கவிதை நயம் இதெல்லாம் தமிழர் ஆட்சியில உச்சத்துல இருந்துச்சு.
பிரிட்டிஷ் காலம் தமிழ் படிப்பை பொதுமக்களுக்கு கொண்டு சென்றதா?
ஆம். ஆனா பள்ளிகள்ல வந்து தமிழை விட அதிகமா இங்கிலீஷ் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா தமிழ் பள்ளிகள், அதாவது ஆம், பள்ளிகளில் உருவானதால் எழுத்தறிவு பெருக்கியது. அதுவே தமிழ் புத்தகங்களும் மக்களிடம் செல்வதற்கான ஒரு காரணமாக இருக்கலாம். அச்சேர்னதுக்கு அப்புறம் வந்து பள்ளிக்கூடங்கள்லாம் அதிகமா புத்தகங்களை வச்சிருந்தாங்க. அப்ப தமிழ் புத்தகங்களை அங்க படிச்சு அந்த எழுத்தறிவு வந்தனாலதான் மக்கள் அதிகம் புத்தகம் வாங்கினாங்க. இது மூலியமாவும் என்ன இருக்கலாம், தமிழ் வந்து கட்டாயம் வளர்ந்திருக்கலாம்.
தமிழர் காலத்தில் படிப்பு எத்தனை பேருக்கு?
அந்த காலத்துல, அதாவது தமிழர் காலத்துல பார்த்தோம் அப்படின்னா படிப்பு அப்படின்றது ஒரு ஒரு கலைகளை படிக்கிறதா இருந்துச்சு. அதாவது சிலம்பம் இது போன்றதெல்லாம் ஒரு படிப்பா இருந்துச்சு. ஆனா இப்போ கொஞ்சம் நியரஸ்டா வந்தோம் அப்படின்னா படிப்பு அப்படின்றது உயர்வான மக்களுக்கு மட்டும்தான். அதிகமா என்னது பணம் வச்சிருக்கவங்க தான் புத்தகம் வாங்க முடியும். அவங்களுக்காக தான் என்ன பண்ண முடியும், படிக்க முடியும். அப்படின்னால அந்த படிப்பு வந்து உயர்வான மக்களுக்கு மட்டும் போற மாதிரி இருந்துச்சு. தமிழர் காலத்துல அதிகமா வந்து மக்களால படிப்பு எடுக்க முடியல.
தமிழ் இலக்கியம் முழுமையாக எந்த ஆட்சியில் வளம் பெற்றது?
சங்க காலத்தில் தான் இலக்கிய தரத்தோட உச்சத்துல இருந்துச்சு. ஆனா இருந்தாலும் என்னது தமிழர் ஆட்சி இருந்துச்சு. அந்த தரம், அப்படி ஒரு தரம் வந்து இப்போ வரை கிடையாது. இலக்கியம் வந்து அந்த ஆட்சியில தான் வளம் பெற்று இருந்துச்சு, தமிழர் ஆட்சியில மட்டும்தான்.
பிரிட்டிஷ் காலத்தில் ஏற்பட்ட பெரிய மாற்றம் என்ன?
அச்சுப்பொறி இருக்கிறதுலே மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னா அச்சடிக்கப்பட்ட புத்தகங்கள் உருவானது. பிரிட்டிஷ் காலத்துல இதுதான் மிகப்பெரிய ஒரு இது. ஒரு நூலை ஆயிரக்கணக்கில் வெளியிடுவது சாத்தியமானது. இது தமிழுக்கு பெரிய உதவியாக அமைந்தது. அதாவது இப்ப நம்ம ஓலைச்சுவடியில எழுதுனா நான் எத்தனை நாள் உட்காந்து எழுத, ஒரு ஆளுக்கு கால் பண்ணனா எத்தனை நாள் நான் உட்காந்து எழுத முடியும்? ஆனா அச்சுப்பொறின்ற போது மக்களிடையே ஈஸியா பரவுச்சு. அதே மாதிரி அதோட என்னது கையெழுத்து அப்படின்ற ஒண்ணு இருக்கு இல்லையா, அது வந்து பொதுவா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும். இப்ப நான் வந்து ஃபர்ஸ்ட் எழுதுனேன் அப்படின்னா என்னுடைய கரஸ்பாண்டன்ட் நோட்டுக்கு நான் ஒரு மாதிரி எழுதுவேன், என்னுடைய படிப்பு நோட்டுக்கு நான் வேற மாதிரி. படிப்பு நோட்டுக்கு வேகமா எழுதிடுவேன், கரஸ்பாண்ட் நோட்டுக்கு மெதுவா உட்காந்து அதுல எழுத்து பிழை இல்லாம கொஞ்சம் அழகா எழுதிட்டு இருப்பேன். ஏன்னா அது இப்படி நான் நேரத்துக்கு மாத்துறேன். ஆனா நான் அந்த கரஸ்பாண்ட் நோட்லயே ஒரே இதை 10-20 தடவை நான் திரும்ப திரும்ப எழுதும்போது அதே இது எனக்கு கண்டினியூ ஆகுமானா கிடையாது. எனக்கு அங்க எழுத்து மாறும். இதே தான் நான் எழுதணும் அப்படின்ட்டு திரும்ப திரும்ப நான் எழுத்து என்ன செய்வேன், அந்த அதுலயே வந்து மாத்திடுவேன். அப்ப எனக்கு வேகமா எழுதணும், அது சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னால எழுத்து கேவலமா தான் இருக்கும். அப்ப நான் அதே மாதிரி ஓலைச்சுவடு 10,000 பேருக்கு நான் புக்கை கொடுக்கணும் அப்படின்னா 10,000 பேருக்கு நான் உட்காந்து எழுதும்போது எழுத்து எல்லாமே சரியா இருக்காது. அதனால அச்சுப்பொறி மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு தமிழ் மொழியில.
தமிழர் ஆட்சியில் ஏன் அப்படிப்பட்ட பரவல் இல்லையா?
அப்போதான் கையெழுத்து மட்டுமே நகல்கள் செய்யப்படும். அதை இப்ப நான் எழுதுனேன் அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, நான் மட்டும் தான் 10,000 பேர் எழுதுனேன் அப்படி கிடையாது. இப்ப நான் எழுதுறேன் அப்படின்னா எனக்கு கீழே ஒரு 20 பேர் வச்சிருப்பேன். நான் என்ன புத்தகம் எழுதுறேனோ அதே இதை அவங்க திரும்ப எழுதுவாங்க.
அப்படி எழுதி மக்களுக்கு என்னது கொண்டு போனாங்க. ஆனா இப்ப நான் என்ன செய்யணும், நானும் எழுதி இப்ப அவனும் எழுத வைக்கணும்ல. அவன் சும்மா இருப்பானா? அவனுக்கு சம்பளம் கொடுக்கணும், இல்ல அவனுக்கு சாப்பாடு ஏதாவது கொடுக்கணும். அதே மாதிரி அவனுக்கு தேவையான கொடுக்கணும். இன்னொன்னு என்ன, அவன் படிச்சு வேற இருக்கணும். அப்ப அவனுக்கு படிப்பறிவு இல்லை, எழுத்தறிவு இல்லைன்னா திரும்ப அவனுக்கு எழுத்தறிவு கொடுக்கணும். அப்ப இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும்போது இதெல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் பொதுமக்கள்கிட்ட வேற நான் கொண்டு போகணும். அப்ப இது எவ்வளவு பெரிய சேலஞ்சா இருக்கும். ஆனா அதுக்கு பதிலா இப்ப நான் உட்கார்ந்தேன் அப்படின்னா நான் டைப் பண்ண முடியும், என்னால அதை எத்தனை காப்பினாலும் எடுக்க முடியும். இப்போ ஒரு புத்தகம் தான் நம்ம ஆய்வகத்துக்கு ஒரே ஒரு கண்டென்ட்டா, ஆனா அது 3 புத்தகமா எடுத்தோம். அதே மாதிரி தமிழ்நாடுக்கு சிலபஸும் ஒரே கண்டென்ட் தான், ஆனா அது எத்தனை புத்தகமா அடிச்சிருப்பாங்க. இப்போ வந்து ஒரு பள்ளியில மட்டும் 200 பேர் கணக்கு வச்சா கூட தமிழ்நாட்டுல ஸ்டேட் போர்டுல இருக்கக்கூடிய பள்ளிகள் ரொம்ப அதிகம். வெறும் 10, 11, 12 படிக்கிறவங்க மட்டுமே 14 லட்சம் பேரு. அந்த 3 சிலபஸ் அவங்க ரெடி பண்றதுக்கே கிட்டத்தட்ட 14 லட்சம் புத்தகங்கள் பிரிண்ட் பண்ணிருப்பாங்க. அப்போ அவ்வளவு அதுலயும் என்ன பிரிண்ட் பண்ணுவாங்க, கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் பண்ணுவாங்க. 14 லட்சம் கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஆளை வச்சு எழுத வச்சாங்கன்னா எவ்வளவு நேரம் ஆயிருக்கும் உங்களுக்கு? ஏதாவது ஒரு பரீட்சை ஆரம்பிக்க போறா, இப்ப எழுத ஆரம்பிச்சாதான் ஃபுல்லா அவங்க எழுதி முடிக்க முடியும். அதே மாதிரி இங்க் அழியிறது போன்ற பல பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அச்சுத்துறையில அப்படி கிடையாது.
பிரிட்டிஷ் காலத்தில் தமிழ் கற்றல் சீர்குலைத்ததா?
ஆம், இது வந்து ஒரு சீர்குலைந்த விஷயம்தான். பள்ளியில முதன்மை மொழியாக ஆங்கிலம் இருந்துச்சு, இரண்டாவது இடமாக தமிழ் கொடுத்தாங்க. அது தமிழ்நாட்டுக்குள்ள என்ன பள்ளியோட முதன்மை மொழி ஆங்கிலம் தான், தமிழ் இரண்டாம் தள்ளப்பட்டது. இதனாலதான் தமிழுடைய கற்றல் சீர்குலைந்தது பிரிட்டிஷ் காலத்துல.
தமிழர் ஆட்சியில் தமிழ் மதிப்பு மிக்கதா?
ஆமா, தமிழர் ஆட்சி நம்ம இப்ப எடுக்க கூடாது. தமிழர் ஆட்சின்றதை வந்து நம்ம ஒரு 16ஆம் நூற்றாண்டுக்கு எடுத்துக்குவோம். 16ஆம் நூற்றாண்டுல அரசர்கள் தமிழ் மீது அன்பு வச்சிருந்தாங்க. அது மேல பெரிய ஒரு காவியங்கள்லாம் எழுதியிருக்காங்க. மெய்கீர்த்தி எழுதுவாங்க, கல்வெட்டுகள்ல அச்சடிப்பாங்க. இதெல்லாம் அவங்க மூலியமாக தமிழ் எப்படி செஞ்சுச்சு, ஒரு நல்ல ஒரு மதிப்பு மிக்க மொழியா இருந்துச்சு.
பிரிட்டிஷ் காலத்தில் தமிழ் ஆராய்ச்சி நடந்ததா?
ஆம், அதாவது அந்நிய அறிஞர்கள் தமிழ் இலக்கணம், அகராதி, பாடல் தொகுப்பு போன்றவற்றை ஆராய்ச்சி செஞ்சாங்க. அது அவர்களுக்காக மட்டுமல்லாமல் அவங்களுக்காக செஞ்சாங்க. ஆனா நமக்காக அவங்களுக்காக செஞ்சாங்க. ஆனா இது நம்மளுக்காக தான் இருக்கு. ஆனா அவங்களோட தேடலை நிறைவுபடுத்திக்கிறதுக்காக அவங்க என்ன செஞ்சாங்க, ஆராய்ச்சி செஞ்சாங்க.
தமிழர் ஆட்சியில் அறிவியல் கல்வி தமிழில் எழுதப்பட்டதா?
தமிழரோட ஆட்சியில பெரும்பாலும் வந்து எழுத்து அதிகமா கிடையாது. அதே மாதிரி அறிவியல் விஷயம் அப்படின்றது ரொம்ப கம்மி. அதனால பெரும்பாலும் இல்லை. அது வந்து மிகப்பெரிய குறைபாடா இருந்துச்சு.
பிரிட்டிஷ் ஆட்சியில் தமிழ் பேசுபவர்கள் பாதிக்கப்பட்டார்களா?
ஆம், ஆங்கில வேலைவாய்ப்புக்கும் சமூக நிலைக்கும் அடையாளமாக மாறியது. அதாவது பிரிட்டிஷ் ஆட்சியில வந்து தமிழ் பேசுறவங்க வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. இவங்க தான் அப்ப ஆங்கிலம் மட்டும் படிக்கிறவங்க மட்டும் வேலை கூப்பிடுறது, அப்புறம் வந்து யாரெல்லாம் தமிழ் பேசுறாங்களோ அவங்கள கண்காணிக்கிறது, மறைவா கண்காணிக்கிறது போன்ற பல விஷயங்களை வந்து பிரிட்டிஷ் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனாலேயே மக்களுடைய வாழ்க்கை, அவங்களோட பேசுபவர்களோட அடையாளமே மாறிடுச்சு. அவங்களே நான் தமிழ் பேச மாட்டேன்ற அளவுக்கு மாறிக்கிட்டாங்க.
தமிழர் ஆட்சியில் மக்களின் மொழி மரபு எப்படி இருந்தது?
மிகவும் இயல்பானதும் உயிரூட்டலுமானதாக மக்கள் தினசரி தங்களோட வாழ்வில் முழுமையா தமிழை பயன்படுத்தாங்க. இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூட தமிழ் கிடையாது. நான் இப்ப கூட செஞ்சு சேலஞ்சுன்னு சொன்னேன். இந்த மாதிரி முழுமையான தமிழை நான் கூட பயன்படுத்தல. அப்ப இன்னும் மக்கள் வந்து இதுக்கு மேல முழுமையான தமிழை வந்து என்ன செஞ்சாங்க, பயன்படுத்திட்டு இருந்தாங்க.
பிரிட்டிஷ் காலத்தில் மக்கள் தமிழ் மீது வெறுப்பு வந்ததா?
வெறுப்பெல்லாம் வரல. ஆனா அதுக்கு பதிலா அவங்களுக்கு என்ன வந்துச்சுன்னா, இதோட பயன் என்ன அப்படின்ற கேள்வி வந்துச்சு. தமிழ் படிச்சா இதோட பயன் என்ன அப்படின்ற கேள்வி வந்துச்சு. வெறுப்பு இல்ல, தமிழ் கத்துக்கிட்டாங்க. ஆனா இதை எதுக்கு படிக்கணும், இது எதுக்கு அப்படின்ற அந்த ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துருச்சு. ஆனா இதுதான் மிகப்பெரிய ஆபத்துக்கும் தமிழ் மேல இருந்துச்சு.
தமிழ் மீண்டும் உயிர்ப்பிக்க எந்த காலத்தில் பெரிய இயக்கம்?
20ஆம் நூற்றாண்டுல பாரதிதாசன், UVS போன்றவர்கள்லாம் இதற்கு காரணமா இருந்தாங்க.
பிரிட்டிஷ் இல்லை என்றால் இந்த இயக்கம் வந்திருக்குமா?
மெல்ல வந்திருக்கும். அதாவது அப்போ வந்து தமிழ் மீதான பற்று எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனா இந்த நிலைமை வருது இல்லையா, இதை கத்துக்கிட்டா என்ன பயன் அப்படின்ற நிலைமை வருது இல்லையா, அந்த கேள்வி வரும்போதுதான் இந்த மாதிரியான கவிஞர்களும் எழுத்தாளர்களும் புரட்சிக்கு உள்ளாகுறாங்க. அப்ப அப்படி அவங்க கேட்காம இருந்திருக்கும் போது, தமிழை தொடர்ச்சியா படிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான இயக்கம் வந்திருக்காது. ஆனா மெது மெதுவா வந்திருக்கும், அவ்வளவு வேகமா வந்திருக்குன்றதுக்கு அவசியம் இல்லை அதுக்கு.
தமிழர் ஆட்சியில் பொதுமக்கள் படைப்பாற்றல் இருந்ததா?
தமிழர் ஆட்சியில ரொம்ப அதிகமான படைப்பாற்றல் இருக்கு. நம்ம தான் சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த மாதிரி கவிதை எழுதி கொண்டு போய் மன்னர் முன் பாடுனா நம்மளுக்கு பொற்காசுகள் கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்ப அவங்க வந்து அதை இயல்பா வச்சிருந்தாங்க. மக்களோட எல்லா வாழ்விலையும் வந்து கவிதை பாடுறது, பாடல் பாடுறது அப்படின்றது ரொம்ப இயல்பா அவங்களுக்கு வரக்கூடியது. அதனால தமிழர் ஆட்சியில மக்களுடைய படைப்பாற்றல் அதிகம் தான் இருந்துச்சு.
பிரிட்டிஷ் காலத்தில் இந்த இயல்பான படைப்பாற்றல் பாதிக்கப்பட்டதா?
பாதிக்கலாம் படல. இது வந்து அவங்களோட படைப்பாற்றல் அப்படியே தொடர்ந்துச்சு. பாட்டு பாடுறது, விவசாய நிலங்கள்ல போனாங்க அப்படின்னா அவங்க வேலை செய்யும்போது இப்படி இயல்பான பாடுவாங்க. ஆனா என்ன இங்க மாறுச்சு அப்படின்னா அவங்களுடைய பழைய சொற்கள் மாறிடுச்சு. பல ஒவ்வொரு விஷயத்துக்கு வச்சிருந்த சொற்கள் வந்து ஃபுல்லா மாறிடுச்சு. அதுக்கு பதிலாக ஆங்கில வார்த்தைகள் கொஞ்சம் கொஞ்சமா நுழைய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப வயல்ல போய் பாடுறாங்க அப்படின்னா வட்ட வட்ட பானையில வரகரிசி பொங்கையில அப்படின்ற மாதிரி பாடல்கள்லாம் அவங்க பாடிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா அதுக்கு பதிலா இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன ஆங்கில வார்த்தையை சேர்ந்து அதை ஃபுல்லா சீர்குலைச்சிருச்சு.
தமிழ் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் என்ன?
தமிழ் வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் வந்து அரசர்கள் கிடையாது, மக்கள் தான். இப்ப நாங்க சொன்ன மாதிரி கூட பாட்டை பாடிக்கிட்டு ஆடி பாடி ரொம்ப மகிழ்ச்சியா தெரிந்த மக்கள். அரசர்கள் தான் காரணம் அப்படின்னு கிடையாது. மக்களுடைய வாழ்க்கை, பாட்டு, பழக்கம் இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வு முறை, இதெல்லாம் வந்து சேர்ந்து ஒரு முக்கிய காரணமா இருந்துச்சு.
பிரிட்டிஷ் காலத்தில் தமிழ் பத்திரிகைகள் அதிகமாக வெளிவந்ததா?
ஆம், ஏன்னா அப்பதான் அச்சு வசதி இருந்துச்சுல, அதனால ரொம்ப அதிகமா வெளிவந்துச்சு.
தமிழர் காலத்தில் பத்திரிகை இல்லாத காரணத்தினால் வளர்ச்சி குறையா?
பத்திரிகை இல்லாததால் பரவல் வேகம் குறைந்தது. ஆனா தரம் இன்னும் குறையவில்லை.
பிரிட்டிஷ் காலத்தில் தமிழ் கலைகள் பாதிக்கப்பட்டதா?
ஆமா, ஆங்கில கலாச்சாரம் மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக தமிழ் கலைகளை பின்தள்ளினாங்க. அப்ப அந்த காலத்துல சிலம்பம்லாம் கத்துக்க போனாங்க அப்படின்னா அது வந்து as a criminal. அவங்க சிலம்பம் கத்துக்கிட்டாங்க அப்படின்னா as a கிரிமினலா அவங்கள வந்து போலீஸ் வந்து பின்னாடி வருமா. இப்ப சிலம்பம் கம்பு தூக்கிட்டு போனாலே போலீஸ் பின்னாடி வருவாங்க. சிலம்பம் கத்துக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல அடிச்சு அனுப்புவாங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு சிலம்பம் கத்துக்க கூடாது, கத்துக்கிட்டா நீ வந்து ஒரு கிரிமினலு அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு அவங்க எண்ணாங்க. அதனால ஆங்கில கலாச்சாரத்தை மேம்படுத்தினாங்க, தமிழ் கலாச்சாரம் பின்னாடி தள்ளினாங்க.
தமிழர் ஆட்சியில் கலை கலாச்சாரம் எப்படி இருந்தது?
இலக்கியத்துடன் கலாச்சாரம் கலந்திருந்தது. இந்த மக்கள் வாழ்வியலில் கலை இயல்பாகவே தெரிஞ்சிச்சு.
பிரிட்டிஷ் காலத்தில் தமிழுக்கு வெளிநாட்டு அறிஞர்கள் மதிப்பு கொடுத்தார்களா?
கொடுத்தார்கள். ஆனால் அது தமிழின் அழகை உணர்ந்து அல்ல, ஆராய்ச்சி நோக்கத்துக்கு. அவங்க தான் எல்லாமே பண்ணாங்க தமிழுக்கு. ஆனா அதோட அழகுக்காக அப்படின்னு சொல்ல முடியாது, ஆராய்ச்சிக்காக பண்ணாங்க.
தமிழர் காலத்தில் தமிழ் மொழி அரசு மொழியா?
ஆம், அதாவது அரசு மொழின்னு நீங்க சொல்லக்கூடாது, அதிகாரப்பூர்வ மொழி. ஆம், அரசு ஆதரவு இருந்த போது தமிழ் மிக வலிமையாக இருந்தது.
பிரிட்டிஷ் காலத்தில் தமிழ் எத்தனாவது இடம் வகித்தது?
தமிழுக்கு வந்து மூன்றாவது இடம் கொடுத்திருக்காங்க. ஆட்சியில ஆங்கிலம் முதல் இடமாகவும், வர்த்தத்திலையும் ஆங்கிலம் தான், கல்வியிலையும் ஆங்கிலம் தான் அப்படின்ற ஃபுல்லாத்துலயுமே ஆங்கிலத்தை முதன்மை கொடுத்துட்டு தமிழுக்கு மூன்றாவது இடத்தை கொடுத்திருக்காங்க.
தமிழ் எப்படி பிழைத்தது?
அதாவது சொல்லணும் அப்படின்னா மக்கள் அதை ரத்தத்தில் வைத்துதான் என்ன செஞ்சிருக்காங்க, வளர்த்திருக்காங்க. இல்லைன்னா அது மறைஞ்சு போயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தமிழ் வாடும் நிலை ஏற்பட்டால், அதாவது ஒரு செடி வாரா போகுது அப்படின்னா அதுக்கு தண்ணி ஊத்தணும். என் ரத்தத்தினால ஊத்தி தமிழ் அந்த மலர் செய்வேன் அப்படின்ற ஒரு என்ன இருந்திருக்கு, தமிழ் பிழைக்கிறதுக்கான மக்கள் கிட்ட ஒரு விழிப்புணர்வு இருந்துச்சு தமிழர் ஆட்சியில.
தமிழ் எப்படி மீண்டும் வளர்ந்தது?
பத்திரிகைகள், இலக்கிய இயக்கங்கள், சமூக சிந்தனையாளர்கள் இவங்க தான் காரணம். அதாவது இப்ப வீராமணி தமிழர் கழகம் 7வது ஆண்டுகளாக பயணிச்சு கொண்டிருக்கு. 7வது ஆண்டுல பல நபர்களை பார்த்திருக்கோம், பல சட்ட சிக்கல்களை பார்த்திருக்கோம், பல இயக்கங்களை பார்த்திருக்கோம், பல நபர்களை பார்த்திருக்கோம், பல போட்டிகளை பார்த்திருக்கோம், பல நடுவர்களை பார்த்திருக்கோம், பல மதிப்பெண்களையும் பார்த்திருக்கோம். இவ்வளவு பார்த்துட்டு இதோட நோக்கம் ஒண்ணே ஒண்ணுதான், தமிழ் வளர்ச்சி, தமிழை பரப்புவதற்காக. எட்டிட்டும் சென்றிடுவேன் கலைச்செல்வங்கள் யாவருக்கும் தமிழ் மொழி பரப்ப அப்படின்ற நோக்கத்தோட பாரதியார் சொன்ன மாதிரி தமிழை வளர்ப்பதற்கான ஒரு முதன்மை நோக்கமாக மாணவர்களிடத்திலேயே தமிழை பரப்புவது ஒரு முழு முதன்மையா நோக்கம் கொண்டு பல விஷயங்களை செஞ்சிருக்கு. ஏன்னா சின்ன பசங்கிட்ட பரப்புனாதான் என்ன ஆகும்? அதாவது விதைய நம்ம சின்னதா போட்டாதான் அது மிகப்பெரிய ஆலமரமா வரும். அப்ப தமிழை நம்ம வந்து சின்ன சின்ன அந்த மண்ணு, அந்த சின்ன சின்ன மண்ணுங்க கிட்ட நம்ம விதையா கொடுக்கும்போதுதான் அது மிகப்பெரிய ஆலமரமாக வளரும்.
பிரிட்டிஷ் இல்லை என்றால் தமிழ் நிலை என்ன?
பாரம்பரிய அணிகலன்கள், நம்ம வச்சிருந்த அணிகலன்கள்லாம் அதிகமா நம்மகிட்ட இருந்திருக்கும். ஆனா உலக அறிவும் ஆராய்ச்சி நம்மகிட்ட இருந்திருக்காது. இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியா நம்மகிட்ட இவ்வளவு டெக்னாலஜி இருக்கு. அதாவது லைட் போட்டிருக்கோம், ஒரு ஷூட்டிங் கேமரா இருக்கு, நம்ம ரெண்டு பேருக்கிட்ட வயர்லெஸ் மைக் இருக்கு. இவ்வளவு இருக்கக்கூடிய டெக்னாலஜி, அந்த டெக்னாலஜியா அது வந்து நம்மகிட்ட சுத்தமா இருந்திருக்காது அப்படின்னு சொல்ல வரோம். இன்னொன்னு என்னன்னா பாரம்பரிய அணிகலன் நம்மகிட்ட இருந்திருக்கும். இவ்வளவு டெக்னாலஜி இல்லைனாலும் பாரம்பரிய, அதாவது இப்போ வந்து காலில் சிலம்பு அணிகிற அணிகலன், சிலம்பு வந்து கொஞ்சம் வெயிட்டா தான் இருக்கும், அதை காலில் அணிஞ்சு நடந்து போவாங்க. அதே மாதிரி காதுல வந்து குண்டலை, அதாவது காதுல போடக்கூடிய அந்த குண்டலை வந்து போடுறது, கழுத்துல ஒரு மிகப்பெரிய வளையம் மாதிரி ஒண்ணு போடுறது வெள்ளியில, இதெல்லாம் ஆண்களுக்குரியது. கையில அப்புறம் ஒரு சிலம்பம் மாதிரியே போடுறது, சிலம்பம் மாதிரி போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஆண்களுக்குரியது. பெண்கள் இதை விட அதிகமான நகைகள் போட்டிருப்பாங்க. ஆனா ஆண்கள் கையில ஒரு வளையம் மாதிரியும், கழுத்துல ஒரு வெள்ளி வளையமும், காதுல தங்கத்துல ஆன குண்டலைகளும், இதெல்லாம் வெயிட்டான பொருள், ரொம்ப வெயிட்டான பொருள். காதுல ஒரு குண்டலை போன்ற விஷயமும், அப்புறம் திரும்ப காதுல குண்டலை, கால்ல வந்து சிலம்பு, இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஆண்கள் தெரிஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பெண்கள் எப்படின்னு தெரியல, பெண்களுக்கும் நிறைய அணிகலன் இருக்கு. ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமான அணிகலன் இருக்கு. இது மாதிரி ஆண்கள் தெரிஞ்சிருப்பாங்க. இப்ப நம்ம சொன்னா தெரிய முடியுமா? நம்மளுக்கு சும்மாவே காலை வெயிட்டா இருக்கு, காலை ஏன்டா சுமக்கிறோம், கழட்டி வேணா வீட்டுல வச்சுட்டு போலாமான்னு இருக்கு. இதுல கால்ல வேற ஒரு திரும்ப, அது எப்படி குறைஞ்சது ஒரு 100ல இருந்து 200 கிராம் கிட்ட இருக்கு வெயிட். வெள்ளியில மட்டும் 100 கிராம் 200 கிராம்னா எவ்வளவு ரேட்டு இன்னைக்கு வரும்? இன்னைக்கு வெள்ளி ஒரு கிராமே 170 ரூபா கிட்ட போயிருக்கு. எப்படியும் ஒரு கிராம் மட்டுமே 10,000 கிட்ட நம்ம அவ்வளவு பெரிய சிலம்பு வாங்கினா 10,000 நம்ம தேவைப்படும். சரி வாங்கி போடலாம்னு வச்சுட்டாலும் இங்கிட்ட ஒரு 200 கிராம், இந்த காலில் ஒரு 200 கிராம் போட்டு என்னால் நடக்க முடியுமா? கழுத்துல ஒரு வளையம் போட்டு அக்யூஸ்ட் மாதிரி நாலு ரோட்ல போக முடியுமா? அப்ப தமிழுடைய கலாச்சாரம் குறைஞ்சிச்சு. எந்த குறைஞ்சனாலையும் மேலை நாட்டு பண்பாடு நம்மளுக்கு வந்துருச்சு. அது அசிங்கமா தான் இருக்கும், ஆனா மக்கள் அப்படி வாழ்ந்திருக்காங்க. அதுதான் ஒரு விஷயம். அது அசிங்கமா இருக்கும். ஒரு ஏழையா இருக்க மக்கள் கூட இவ்வளவு அணிகலன்கள் அணிவாங்க அப்படின்றது தமிழுடைய பாரம்பரியத்தை காட்டுது. தமிழுடைய பணக்கார விஷயத்தை காட்டல, தமிழோட பாரம்பரியத்தை காட்டுது.
ஒரு வரியில் எந்த ஆட்சியில் அதிக தமிழ் வளர்ச்சி? உங்கள் பதில்.
தமிழர் ஆட்சியில மொழியோடைய ஆழம் வளர்ந்துச்சு, ஆங்கிலேய ஆட்சியில அது பரவுச்சு. ரெண்டும் இல்லை அப்படின்னா தமிழ் மொழி உயருக்கு வராது. ஆனா அதிகமா பார்க்கணும் அப்படின்னா தமிழர் ஆட்சியை விட ஆங்கில ஆட்சியில அதிக வளர்ச்சி இருந்திருக்கு. தமிழ் ஆட்சியில நம்ம அழகா உள்ளங்கார் ஓவியமே, ஆனா உற்சாக காவியமே அப்படின்னு பாடிட்டு போயிடலாம். இது போன்ற விஷயங்கள், தமிழ் அரசியல்வாதிகள், அப்புறம் பல விஷயங்கள் இருக்கு, அரசியல் மாற்றங்கள் பல விஷயங்கள் இருந்தாலும் இந்த ஒரு இரண்டு விஷயம் இல்லாம தமிழ் வளர்ந்திருக்காது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய உண்மை. தமிழர் ஆட்சியில சீரும் சிறப்புடன் இருந்த தமிழ் ஆங்கிலேய ஆட்சி வந்தப்புறம் குறைஞ்சிச்சு, அது ஒரு உண்மை, மிகப்பெரிய உண்மை. ஆனா தமிழர் ஆட்சியில மொழிதான் குறைஞ்சிச்சு, மொழியோட பரவல் குறைஞ்சி தவிர்த்து மொழியோட ஆராய்ச்சி குறையல. வீரமாமுனிவர் வந்தாரு, வந்த நோக்கத்தை மறந்துட்டு தமிழை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாரு. தேமாண்ட இலக்கிய நூலை கொடுத்தாரு. அகராதிலே மிகப்பெரிய அகராதான சதுர அகராதியை கொடுத்தாரு. அகராதி நூல்ல சதுர அகராதியை கொடுத்தாரு. பரமார்த்த குரு கதைகள், இன்னும் நிறைய கதைகள் இருக்கு, காவியங்கள் இருக்கு. இது போல பல தொகுப்புகளை வீரமாமுனிவர் கொடுத்தாரு தமிழுக்காக. கால்டுவெல் வந்தாரு. A comparative grammar of Dravidian language, South Indian Dravidian languages, Dravidian languages of South Indian போன்ற பல புத்தகங்கள் எழுதினார். அவர் இந்த ஒரு புத்தகம் மிகப்பெரிய ஒரு புத்தகம், தமிழுடைய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். இந்த நூலை கஷ்டப்பட்டு எழுதினாரு. இந்த ஒரு நூல் வந்து தமிழுடைய திராவிட நிலையை காட்டுச்சு. இது போன்ற பல விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம அழகா என்ன பண்ணிடுறோம், தமிழை வந்து ஒரு 4 வார்த்தை நல்லதா பேசுனா அவர் தான் வந்து தமிழை வளர்க்க போறாரு, அந்த மாதிரி விஷயங்களை ஈஸியா பேசிடுறோம். வீராப்பா கத்தி கத்தி பேசினா தமிழை வளர்த்துருவாரு, இவர் தான் அடுத்த என்னது யாரோ அவரு என்ன அடுத்த அவர்னு வச்சுக்கலாம். இல்ல அமைதியா பேசினாலும் ஆக உள்ளங்கார் ஓவியமே அப்படின்னு உற்சாக காவியமே இந்த மாதிரி கவிதைகள் பேசிதான் நம்ம தமிழை வளர்க்கணுமா அப்படின்னு கிடையாது. கத்தி பேசினாலும் சரி, நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு கவிதை எழுதி பேசினாலும் சரி, தமிழ் மக்களிடம் சரியான விழிப்புணர்வு வளர்ந்துச்சு அப்படின்னா தமிழ் கட்டாயம் வளரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பெற்றோர்கள் கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் அப்படின்னா, என் பிள்ளை வெளிநாட்டுக்கு போகணும், அதனால இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கணும். இது ஒரு வந்து திருத்தப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம். 2019ஆம் ஆண்டுல கல்வி மையம் இயற்றப்பட்டது. அதுல இருந்து 2023 22 வரைக்குமே இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல எப்பவுமே எடுத்துக்க மாட்டோம். அதுல முக்கியமா குறிப்பா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பசங்களை எடுத்துக்கவே மாட்டோம், அட்மிஷனே அவங்களுக்கு கிடையாது. சிபிஎஸ்சிக்கு சுத்தம் மெட்ரிகுலேஷன் கூட ஒரு 100 பேர் வந்தாங்கன்னா 5 பேரை போடுவோம். ஆனா சிபிஎஸ்சிக்கு சுத்தமா கிடையாது, அந்த அளவுக்கு கட்டுப்பாடு இருந்துச்சு. இப்ப அதுக்கு அடுத்து அங்க வந்தீங்கன்னா கட்டுப்பாடுகளை முழுமையா நீக்கி அனைத்து மாணவர்களுக்கும் தமிழ் மொழி வளர்ச்சி அப்படின்ற விஷயத்தை கொண்டு வந்திருக்கோம். இது மாதிரியான விஷயங்கள் தமிழ் மொழி மக்கள் கிட்ட என்னதான் இருக்கணும், விழிப்புணர்வா இருக்கணும். அதுக்குன்னு எல்லாருமே வீரமணியர் கழகம் மாதிரி ஒரு கழகத்தை ஆரம்பிச்சுட்டு தமிழ் வளர்ச்சியில திரியன்மானா கிடையாது. இருக்கக்கூடிய கழகங்களுக்கு ஆதரவுகளையும் தமிழ் மொழிக்கு அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத பார்த்து அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஆதரவு, அது எந்த வகையிலா இருக்கட்டும், கவிதை வகையா இருக்கட்டும், கட்டுரை வகையா இருக்கட்டும், புத்தகம் எழுதுதல் அல்லது எழுதிய புத்தகங்களை அச்சடித்துதல், இது போன்ற பல விஷயங்கள் இருக்கலாம். ஆனா அது மூலியமா வந்து என்ன பண்ணிருக்கணும், தமிழ் நம்ம வளர்த்திருக்கோமா, அதாவது இவங்க கூட சேர்ந்து நம்ம தமிழை வளர்த்துருக்கோமா அப்படின்ற ஒரு பங்கை வச்சுக்கணும். இலவசமா இவங்களுக்கு வாலண்டரி ஒர்க் பண்றது, பல விஷயங்கள் இருக்கு. என்ன இதெல்லாம் தாண்டி தான் மனிதன் வந்து தமிழை வளர்க்க முடியும். நம்மளாம் தமிழர்களா இருக்கோம், திராவிட நிலத்துல பிறந்திருக்கோம் அப்படின்னாலும் தமிழர் இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம்னா திராவிடம் தமிழ் தேசியம், இது மிகப்பெரிய ஒரு டாபிக். ஒருத்தர் என்னன்னா தமிழ் தேசியம்ன்றாரு, கத்தி கத்தி பேசுறது, ஒருத்தர் அமைதியா பேசுறதுன்னா திராவிடம் அப்படின்றாரு. இந்த திராவிடம் தமிழ் தேசியம் இது வந்து மிகப்பெரிய ஒரு என்னது ஒரு சேலஞ்சான ஒரு பாட்காஸ்ட். இது பேசுறதே கவனமா பேசுறோம். தமிழ் தேசியம் விசஸ் திராவிடம், இது என்னைக்கா நம்ம கட்டாயம் ஒரு வீடியோ போடலாமா? வீடியோ போடலாம். தமிழ் தேசியம் திராவிடம் மிகப்பெரிய டாபிக், ஒரு கஷ்டமான டாபிக் வேற, அதை பத்தி நம்ம பேசலாம். இதெல்லாம் மீறி தமிழ் வளரணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரிதான் மக்கள் கிட்ட விழிப்புணர்வு இருக்கணும். அதாவது தமிழ் மொழி வாடும் நிலை ஏற்பட்டால் என் ரத்தத்தினால் மலரச் செய்வேன் அப்படின்ற எல்லாருக்கும் தமிழ் மொழிக்காக. ஏன்னா பாரதியார்லாம் கடைசி வரைக்கும் வந்து கவிதை எழுதி கவிதை எழுதி பரிசு வாங்குற அந்த காசை வச்சு குடும்பம் நடத்தினவர். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உயிர் போனா கூட தமிழ் மொழியாலதான் போகணும் அப்படின்னு கூட நினைச்சவர். இப்ப அந்த அளவுக்கு தமிழ் மீது பற்று கொண்டவர்கள் இன்னைக்கு புத்தகத்துல இருக்காங்க. அன்னைக்கு புத்தகத்தை எழுதினவங்களும் படிச்சவங்களும் தான் இன்னைக்கு புத்தகத்துல இருக்காங்க. அதுபோல தமிழ் மொழியை நாம் அனைவரும் சீராகவும் சிறப்பாகவும் வளர்ந்திட செய்வோம். உண்மையான தமிழ் மொழியை அறிந்து கொள்வோம், உண்மை வரலாற்றை தெளிந்து கொள்வோம் என வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். இந்த காணொலி வெற்றி பெற வாழ்த்துக்களும் நன்றி.